tvk கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து பரபரப்பா பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு வராரு விஜய். ஆனா இது எதுவுமே விஜயோட பிளான் இல்ல தெரியுமா? விஜய்க்கு வலதுகரமா இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி அப்படின்னு அவரு கொடுக்கிற பிளான் தான். யார் இந்த ஜான் ஆரோக்கியசாமின்னு கேக்குறீங்களா? பிரசாந்த் கிஷோர் மாதிரியே இவரும் ஒரு பெரிய ஆலோசகர் அப்படின்னு சொல்றாங்க. இவரு தான் விஜய்க்கு சொல்லியும் கற்றும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்துல ஆரோக்கியசாமி ஒரு பெரிய முயற்சியில இறங்கியிருக்காரு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜயுடைய tvk கட்சியையும் சீமானினுடைய நாம் தமிழர் கட்சியையும் எப்படியாவது ஒண்ணு சேர்த்தரணும் அப்படிங்கிறதுக்காக திட்டம் தீட்டிட்டு வராரு. இந்த ரெண்டு கட்சிகளினுடைய செயல்பாடுகள் ஒருமனதாவே இருக்கு. அதனால இவங்க ரெண்டு பேர் கை கோர்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாரு. ஏன்னா எப்படி பார்த்தாலும் விஜய்க்கு அரசியல் புதுசு. இன்னொரு பக்கம் பார்த்தா டிஎம்கே ஏடிஎம்கே குடைச்சல் கொடுப்பாங்க, இன்னொரு பக்கம் பிஜேபியும் குடைச்சல் கொடுப்பாங்க. இது எல்லாத்துல இருந்தும் எஸ்கேப் ஆகணும்னா ரெண்டு கட்சியும் ஒன்றிணைறது மட்டும்தான் அப்படின்னு ஜான் ஆரோக்கியசாமி நினைக்கிறாராம். அஞ்சு மாசங்கள் முடிஞ்சிருக்கிற நிலையில அடுத்த ஆறு மாசத்துல டபுள் ட்ரீட்டா கிட்டத்தட்ட பதினாலு படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. எல்லாமே வேற லெவல்ல ஹிட் கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய படங்களாவும் இருக்கு. தனுஷ் இயக்கி நடிச்சிட்டு வரக்கூடிய ராயன் வர ஜூன் இல்லைனா ஜூலைல ரிலீஸ் ஆகிரும். அதே மாதிரி விஜய் சேதுபதி நடிப்புல உருவாகி இருக்கிற மகாராஜா ஜூன் பதிமூணாம் தேதி வெளியாகும். kamal நடிச்சிருக்கிற இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டாம் தேதியும், Vikram நடிச்சிருக்கிற thangalaan ஜூலை மாத இறுதியிலையும் வெளியாக போகுது. தொடர்ந்து கார்த்தி அரவிந்த் சுவாமி நடிச்சிருக்கக்கூடிய meiyazhagan ஆகஸ்ட் இல்லனா செப்டம்பர்ல ரிலீஸ் ஆகிருமா. அடுத்ததா விஜயுடைய கோட் படம் செப்டம்பர் பிப்த் ரிலீஸ் ஆகுது. சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்கக்கூடிய Amaran September twenty seventh release ஆகுது. அண்ட் முக்கியமா தலைவர் நடிப்புல உருவாகி இருக்கிற Vettaiyan அக்டோபர் டென்த் ரிலீஸ் ஆகும். அதே மாதிரி வெற்றிமாறனினுடைய விடுதலை டூ இதே அக்டோபர் மாதத்துல தான் வெளிவர இருக்குன்னு சொல்றாங்க. சோ அடுத்ததா தீபாவளியை முன்னிட்டு நாலு படங்கள் வெளிவரும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வரிசையில கங்குவா, விடாமுயற்சி, விக்னேஷ் சிவனினுடைய எல்ஐசி போன்ற படங்கள் ரிலீஸ் ஆகுது. இதுல விடாமுயற்சி மட்டும் இன்னும் இழுபறியாவே இருக்கு. கடைசியா நவம்பர் மாசம் தக் லைஃப் படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்க. சோ இந்த பதினாலு படங்களுமே ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டா தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்மளோட போராட்டம். நீட்டுடைய அவலத்தை தோலுரிச்சு காட்டியிருக்கு வித்தார்த்தினுடைய அஞ்சாமை ட்ரெய்லர். எஸ் பி சுப்புராமன் இயக்கத்துல வித்தார்த், ரகுமான், வாணி பூஜன்னு பல பேர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. ஜூன் மாதம் வெளிவர இருக்கக்கூடிய இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் இப்போ வெளியாகி ஒரு நல்ல விமர்சனத்தை பெற்றுட்டு வருது. இதனுடைய ஆரம்பத்திலேயே வித்தார்த் மேடையில கூத்து நடத்தக்கூடிய காட்சி ஒண்ணு காட்டப்படுது. அதுல தேர்தலுக்கு முன்னாடி கையெடுத்து கும்பிடுறது நீங்க, தேர்தலுக்கு அப்புறமா குனிறது நாங்களா அப்படிங்கிற ஒரு வசனம் வேற லெவல்ல இருக்கு. நீட் தேர்வுனால மக்களினுடைய மனநிலை என்ன அப்படிங்கிறத காட்டுற மாதிரி ஒவ்வொரு காட்சிகளுமே இருக்கு. இதுல பையனை படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வித்தார்த் கஷ்டப்படுறதும், ஏன் பையனையும் ஒன்ன மாதிரி தெருவுல ஆட விட்டுடாதுன்னு வாணி போஜன் சொல்றதும் ரொம்பவே யதார்த்தமா இருக்கு. இப்படி வெளிவந்திருக்கக்கூடிய ட்ரெய்லர்கள்ல வசனங்கள் ஒவ்வொன்றுமே இன்றைய மக்களினுடைய குமுறல்களா தான் இருக்கு. படிச்சா போதும்னு ஒரு காலம், மார்க் வாங்கணும்னு ஒரு காலம், ஆனா இப்ப அவங்க சொல்றதுதான் படிக்கணும் அப்படின்னு ஆகி போயிருச்சு. கடந்த பத்து ஆண்டுகள்ல முன்னூத்தி தொண்ணூறு மாணவர்கள் தான் அரசு பள்ளியில இருந்து மெடிக்கல் கல்லூரியில போய் சேர்ந்திருக்காங்க. ஆனா நீட் தேர்வுக்கு அப்புறமா வெறும் ஏழு பேர் மட்டும்தான் மருத்துவ படிப்புக்கு தேர்வாகியே இருக்காங்க. இந்த மாதிரியான வசனங்கள் எல்லாமே நடைமுறையினுடைய குமுறலா இருக்கு. சோ இந்த ட்ரெய்லர் சோ இந்த ட்ரெய்லர் மக்களினுடைய குமுறலா மாறி இருக்கு. அதனால மக்கள் கிட்ட படத்துக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சமந்தா மாதிரியே ஃபஹத் ஃபாசிலும் அவருடைய மார்க்கெட்டை இழந்துருவாரா? இப்போ டாப்ல இருக்கக்கூடிய ஃபஹத் ஃபாசிலுக்கு ஒரு கொடிய நோய் இருக்கு தெரியுமா? அவருடைய மூளைய ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்காம் அந்த கொடிய நோய். ஏடிஹெச்டி அப்படின்னு ஒரு நோய் குணப்படுத்தக்கூடியதா அப்படின்னு சமீபத்துல ஃபஹத் ஃபாசில் ஒரு டாக்டர் கிட்ட கேட்டிருக்காரு. அந்த டாக்டரும் சின்ன வயசுலயே கண்டுபிடிச்சா ஈஸியா குணப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நாற்பத்தி ஒரு வயசாகக்கூடிய ஒரு மனுஷனுக்கு ஏடிஹெச்டி இருக்கிறது கண்டுபிடிச்சா அப்படின்னு ஃபஹத் ஃபாசில் கேள்வி வைக்கும் போதுதான் ஓகே ஃபஹத் ஃபாசிலுக்கு இந்த ஒரு நோய் இருக்கு அப்படிங்கறத மீடியா உறுதி செஞ்சு தொடர்ந்து அவருக்கு ஏடிஹெச்டி இருக்கு அப்படிங்கறத வெளிப்படையா மக்கள் கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்க ஆரம்பிச்சாங்க. ஏடிஹெச்டி அப்படிங்கிறது மூளை சம்பந்தப்பட்ட ஒரு நோயா இருக்கு. Attention deficit hyper activity disorder அப்படிங்கிறது தான் இந்த ஏடிஹெச்டி உடைய சுருக்கமா இருக்கு. இந்த நோயால பாதிக்கப்பட்டவங்க ரொம்பவே கவனக்குறைவா இருப்பாங்களாம், ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்களாம். மூளையில ஏற்படக்கூடிய வித்தியாசமான ரசாயனத்தால தான் இந்த நோய் ஏற்படுதான். கவனக்குறைவு மட்டும் இல்லாம அதிவேகத்தன்மை இருக்குமா, அதனால அமைதியாவே அவங்களால இருக்க முடியாதா, எப்ப பார்த்தாலும் ஒரு மனக்கிளர்ச்சியோடயே இருக்கிறது, மத்தவங்களை பத்தி பேசுறது, பெருசா எதுலயும் வந்துட்டு இன்ட்ரெஸ்டடா கவனம் செலுத்தாம இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. இந்த ஒரு நோய் தான் ஃபஹத் ஃபாசிலுக்கு இருக்கு அப்படின்னு இப்ப அவரே வெளிப்படையா ஓப்பனா சொல்லியிருக்காரு. மும்பை போனதுல இருந்தே மனுஷன் பச்சோந்தியா மாறிட்டாருப்பா அப்படின்னு மக்கள் எல்லாருமே Suriya வை இப்ப பயங்கரமா விமர்சிக்கிறாங்க. இந்த நிலையில வலைபேச்சு அந்தரன் கூட ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதாவது நல்ல கருத்துக்களை மனசுல பட்டதை எந்த ஒரு தயக்கமும் இல்லாம பேசிடுவாரா, அப்பப்போ நிஜ ஹீரோ மாதிரியே வந்துட்டு பேசுவாரா. ஆனா ஆனா அதே தப்பு மறுபடியும் நடக்கும்போது எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கி போயிருவாரா. உதாரணத்துக்கு இப்ப நீட் தேர்வு விவகாரத்துல பார்த்தோம்னா கூட அதிமுக ஆட்சியில இருந்த போது பயங்கரமா வந்துட்டு இந்த நீட் தேர்வு குற்றம் சாட்டி பேசின அவரு திமுக ஆட்சியில இருக்கும் போது அதே மாதிரி ரெண்டு மூணு மாணவர்கள் இறந்து போன நேரத்துல மாணவர்கள் தான் வந்துட்டு கொஞ்சம் கான்பிடென்டா இருக்கணும், ஒரு தேர்வை வச்சு லைஃபை டிசைட் பண்ணக்கூடாது அப்படின்னு மாணவர்களுக்கு அட்வைஸ் பண்ணி அவங்களுடைய பலவீனத்தை எடுத்து சொல்லும் விதமா இவர் பேசியிருந்தாரு. இதுல இருந்து இவர் என்னதான் சொல்ல வராரு, நிமிஷத்துக்கு நிமிஷம் மாத்தி மாத்தி பேசுறாரு. முதல்ல கட்சியை குற்றம் சாட்டினாரு, இப்ப மாணவர்களை குற்றம் சாட்டுறாரு அப்படின்னு மக்கள் மனசுல ஒரு டவுட் வந்திருக்கு. அண்ட் அதே மாதிரி ஹிந்தியை புறக்கணிப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த இவர் இப்ப மும்பையில போய் வீடு வாங்கி செட்டில் ஆகுறாரு. சோ இதெல்லாம் என்னன்னே புரிய மாட்டேங்குதே அப்படின்னு மக்கள் இப்போ இவரை பச்சோந்தி ரேஞ்சுக்கு போர்ட்ரே பண்ணிக்கிட்டு இருக்காங்க.